உலகெங்கிலும் உள்ள சிவனடியார்கள் மற்றும் சிவபக்தர்கள் அனைவருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய வணக்கம். நமச்சிவாய். அதாவது தினந்தோறும் திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய திருவாசக சிந்தனை திருவெண்பா. இந்த திருவெண்பா என்கிற தலைப்பை பற்றி பார்ப்பதற்கு முன்னால் சில வார்த்தைகளை உங்களோடு நான் பேசலாம் என்றிருக்கிறேன். சிவன் மும்மலங்களை அறுக்கக்கூடியவன், முப்புறங்களை எரித்தவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். சிவபெருமான் வீற்றிருக்கிற ஆலயங்களில் நாம் இன்னொருவரை வணங்குவது மிகப்பெரிய தவறு. வணங்குவதே தவறு என்கிற பொழுது அவர்களுக்கு மாலை மரியாதைகள், அங்கவஸ்திரங்கள் மற்றும் பல ஆபரணங்களை அணிந்து அவர்களை கௌரவிப்பது அது மிகப்பெரிய தவறு என்பதை உணர வேண்டும். சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இன்னும் எத்தனை படோபடமான மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனுக்கு முன்னால் நாம் எல்லாம் ஒன்றும் இல்லை என்கிற உணர்வு உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த இறைவன் எல்லாவற்றையும், அதாவது ஆக்கம் அளவு இறுதியில்லா பெம்மானே அனைத்துலகும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், மீண்டும் அருள் தருவாய் என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதாவது இறைவன்கிட்ட வந்து நீ பெரியவனா நான் பெரியவனான்ற விதண்டாவாதங்கள் கூட நம்ம செய்ய தேவையில்லை. ஒரே ஒரு வார்த்தை தான், எல்லாம் நீ தான். நீ இருக்கக்கூடிய இடத்தில் நான் என் மற்றவன் எவனுக்கும், எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, எவனுக்கும் மாலை மரியாதைகள் இருக்கக்கூடாது. அதுதான் திருவாசகம் சொல்வது. உன் முன்னால் உன் திருவடிதான் எல்லோருக்கும் முக்கியமே தவிர, உன் திருவடியைத்தான் எல்லோரும் வணங்க வேண்டுமே தவிர, ஆடை ஆபரணங்கள் அலங்கார பிரியன் நீ மட்டும்தானே தவிர, உன்னுடைய திருக்கோயிலிலே மற்றவர்கள் பெருமை பெற்றுக் கொள்வதற்கு ஒன்றுமே இல்லை. நான்கு வேதங்களையும் நூலாக திரித்து கோவணமாக கட்டிக்கொண்டு ஒன்றும் இல்லாமல் சுடுகாட்டிலே இருப்பவன் அல்லவா நீ? உன்னிடத்திலே நான் என் பெருமையை கூற முடியுமா? கூறலாமா? ஊமத்தம்பூவை யாராவது சூடி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எம்பெருமான் சிவபெருமான் ஊமத்தம்பூவை சூடிக்கொள்கிறானே, கொன்றை மலரை சூடிக்கொள்கிறானே, திருநீற்றை உடல் முழுவதும் பூசிக்கொள்கிறானே, கச்சை கழுத்து கங்கணம் என பாம்பை உடல் முழுவதும் வைத்திருக்கிறானே, உத்ராட்சங்களை அணிகிறானே, மண்டை ஓட்டை மாலையாக போட்டுக் கொண்டானே, ஆணவம் பிடித்தவர்களை பிறவி பேரை அறுப்பவன் அல்லவா, பிறவி வேரை அறுப்பவன் அல்லவா அவன்? அவனிடத்திலே நம்மை அலங்காரமாக வைத்துக் கொள்ளலாமா? அவன் முன்னால் நாம் அலங்காரம் செய்யலாமா? அலங்கார பிரியன் அல்லவா அவன்?
அவன் திருவடி ஒன்றே என்று அவனிடத்திலே நாம் விழ வேண்டுமே தவிர அவன் திருக்கோயிலிலே அவன் இருக்கையிலே நமக்கு மாலை மரியாதைகள் இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு என்பதை பொதுமக்கள் மட்டுமல்ல, அடியார்கள் மட்டுமல்ல, நம்முடைய திருவாசகத்தை உபதேசித்து வரக்கூடிய ஞானிகளாக இருந்தாலும், யோகிகளாக இருந்தாலும், சித்தர்களாக இருந்தாலும், பெரிய சொற்பொழிவாளர்களாக இருந்தாலும் எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, அவனுக்கு முன்னால், ஈசனுக்கு முன்னால் நாம் எல்லளவும் ஒரு மனிதனே ஒரு எல்லளவும் ஒரு பொருள் கிடையாது என்பதை உணர்ந்து கொண்டு அவனுக்கு முன்னால் நம்ம ஆடை அலங்காரங்கள், மாலைகள், தோரணங்கள் இவற்றையெல்லாம் நமக்கு மனிதர்களுக்கு பிறர்கள் மனமுவந்து செய்ய வந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் உண்மை. ஆலயங்களுக்கு வெளியே உங்களுடைய ஆடை ஆபரணங்கள், மாலை அணிவித்து மரியாதை செலுத்துதல் எல்லாவற்றையும் முடித்து கொண்டு உள்ளே செல்லுகிற பொழுது அவனே கோவணத்தோடு இருக்கிறான், நமக்கென்ன வேட்டி, பஞ்சகட்ச வேட்டி கேட்கிறது என்பதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். இது மிகப்பெரிய தவறு. சிவாய நமக. இன்றைய தலைப்புக்கு நம்ம போகலாம். அதாவது திருவெண்பா ரெண்டடியில் சொல்றது வந்து திருக்குறள், ஈரடி வெண்பா, இது நாலடி வெண்பா. நம்ம திருவெண்பாவை பொறுத்த வரைக்கும் நாலு நாலு வார்த்தைகளாக மூன்று வரிகள் வரும். கடைசி ஒரு வரி மூன்று வார்த்தைகள் மட்டும் வரும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடல் பகுதி. இதில் இந்த திருவெண்பா முழுக்குமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு மாதிரி பேசுவார் நம்முடைய மாணிக்க வாசகர். அந்த திருவெண்பா பாட்டெல்லாம் பார்ப்போம். நான் இது எல்லா நேரங்களையும் சொல்றது, சிவனடியார்களாக இருந்தீர்களேயானால், சிவபக்தர்களாக இருந்தீர்களேயானால், அவனை தவிர நமக்கு வேறு ஒன்றும் இல்லை என்று நீங்கள் உணர்ந்து கொண்டிருப்பவர்களேயானால் நீங்கள் எல்லோரும் செல்ல வேண்டியது திருவாசகத்தை மாணிக்க வாசக எம்பெருமான் இயற்றிய திருத்தலங்களுக்கு செல்ல வேண்டும். குறிப்பாக திருக்கழுக்குன்றம், திருவாரூர், உத்தரகோசமங்கை, திருத்தோணிபுரம், திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில், தில்லை சிதம்பரம் கோவில், இங்கெல்லாம் நிச்சயமாக நீங்கள் செல்ல வேண்டும். திருவண்ணாமலை, இங்குதான் நம்முடைய திருவாசகம் மாணிக்க வாசக பெருமானால் இயற்றப்பட்டது. ஆகவே இந்த இடங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சென்று இறைவனை வணங்க வேண்டும். திருவாசகம் இயற்றிய மாணிக்க வாசக பெருமான் எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த தலைப்புகளில் இந்த 51 தலைப்புகளையும் இந்த 7 ஊர்களில் தான் பாடியிருக்கிறார். அந்த ஊர்களில் இப்போ திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா திரு அம்மானையும் திருவெம்பாவையும் நீங்கள் அங்கே உட்கார்ந்து பாடுனீங்கன்னு சொன்னால் 20 20 40 பாடல்களை பாடுனீங்கன்னு சொன்னால் அந்த திருவாசகம் படித்ததற்கான பயன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய 7 பிறவி, உங்களுக்கு 7 பிறவிக்கு வந்து என்ன கிடைக்காது, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் 7 பிறவிக்குமே வந்து நரகம் என்பதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாசகம் தான் நம்முடைய திருவாசகம்.
உத்தரகோசமங்கைக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு பதிகம் பாடும். திருவாரூருக்கு போனீங்கன்னா அங்கே பாடக்கூடிய பாடல்கள் மட்டும்தான் பாடும். அப்படி இந்த 7 ஊர்களிலும் நீங்கள் போய்விட்டு திருக்கழுக்குன்றம் போனீங்கன்னா திருக்கழுக்குன்ற பதிகத்தை மட்டும் பாடிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோ சிறப்பு. அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணீங்கன்னு சொன்னால், அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த நம்முடைய திருவாசகத்தை இயற்றிய அந்த இடங்களில் திருவாசகம் மாணிக்கவாசகர் எந்தெந்த பதிகங்களை பாடினாரோ அந்தந்த பதிகங்களை பாடினால் உங்களுக்கு நிச்சயமாக எம்பெருமான் ஈசனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். வாருங்கள், இன்றைய திருவாசக திருவெண்பாவை பார்ப்போம். அதாவது வெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேன் உண்டு செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. அதாவது நான் இருவினைகளும் தீவினை நல்வினை எல்லாமே வச்சுக்கோங்க. சென்ற பிறவியில் நான் செய்த பல்வேறு வினைகளின் காரணமாக அந்த வினைகளை எல்லாம் நிச்சயமாக உன்னால் மட்டும்தான் போக்க முடியும். உன்னை தவிர வேறு யாராலையும் எனக்கு எதையும் செய்துவிட முடியாது. இரு வினைகளையும் அழிக்க வல்லவனை உன்னை நினைப்பதை தவிர எனக்கு உன்னை கூட நினைக்காமல் இருக்கின்றேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மாணிக்க வாசகர் சொல்றதா முதல் பாடல். எல்லாமே உன்னால் முடியும், ஆனால் உன்னை நான் நினைக்காம அப்படி இருக்கிறேனே, நான் என்ன பண்றது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுவார். ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலையற்றும் அத்தன் பெருந்துறையான் தான் என்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து அப்படின்னு சொல்றார். அதாவது ஆடுவேன், பாடுவேன், ஆட்டம் போடுவேன், குதிப்பேன், குதூகலமாக இருப்பேன், எல்லாமே பண்ணுவேன், உன்னையும் அப்படியே உன்னை மட்டுமே பார்த்துட்டு உட்காந்துருப்பேன், இப்படி எல்லாமே பண்ணுவேன். ஆனால் யாராவது வந்து கையை பிடிச்சிட்டு போயிட்டு இவன் தான்டா உங்களுடைய உன் அப்பன் அப்படின்னு சொல்லி உன்னை யாராவது காமிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குறேன். அப்படி காமிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுடைய பாதத்தை நான் பணிவேன். யாருடைய பாதத்தை? இவர்தான் இவன் உன் அப்பன் என்று யார் எனக்கு நம்முடைய ஈசனை அடையாளம் காண்பிக்கிறார்களோ அவர்கள் தாழ் வணங்குவேன் அப்படின்னு சொல்றார் நம்முடைய மாணிக்கவாசகர். செய்த பிழையறியேன் சேவடியே கைத்தொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பறியேன் வையத்திலிருந்து உறையும் வேல் மடுத்து என் சிந்தனைக்கோத்தான் பெருந்துறையின் மேய பிரான் என்று சொல்றார். அதாவது மூணாவது பாட்டில் என்ன சொல்றார் முக்கியமா அப்படின்னா, நான் அவனை வந்து எந்த வகையிலையும் வந்து வணங்கியதே இல்லை, எந்த சூழ்நிலையிலும் அவன் தான் எல்லாமே அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட நான் அவன் போய் வணங்கினதே இல்லை. எப்படி வந்து உரைக்குள் வாளை சொருவி வைக்கிறோமோ அது மாதிரி எனக்குள் ஞானத்தை தந்தான் என்னுடைய ஈசன். ஆனால் அப்படிப்பட்ட அவனுடைய கருணை நான் என்னன்னு சொல்ல முடியும்? எனக்கு இவ்வளோ பெரிய ஞானத்தை கொடுத்தாலும் கூட அவனை நான் வணங்காமல் இருந்து விட்டேன். வணங்காத எனக்கே இவ்வளோ செஞ்சிருக்கானே, இது அவனுடைய அருள் தான், அதை தவிர நான் வேற என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார்.
முன்னை வினையிரண்டும் வேறறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. பிறவி வேறறுக்கக்கூடிய மருந்தவன். தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களின் மூலமாக மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து நாம் இந்த பூமியில சுழண்டுகிட்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பிறவி வேரை அறுக்கக்கூடியவன் என்னுடைய இறைவன். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாகி பறவையாய் பாம்புமாகி வல்லசுராய் பேயாய் கணங்களாய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே நின் திருவடிகள் கண்டு இன்று வீடுட்டேன் என்று சொல்வார் மாணிக்கவாசகர். அது போல எல்லா பிறப்பும் நான் பிறந்து இறந்து பிறந்து இறந்து இப்படியே இருக்கப் போகிறேனா, இல்லை உன் திருவடிதான் உண்மை என்று உன்னை நான் சேரப்போகிறேனா என்று கேட்கிறார். அப்படி அந்த பிறப்பு தொடர்ந்து வரக்கூடிய பிறப்பை அறுக்கக்கூடியவன் என்னுடைய எம்பெருமான் ஈசன். அவன் பிறப்பை அறுப்பதற்கான மருந்தே அவன்தான் என்று சொல்றான். அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்தின்று. அதாவது இறைவன் இருக்கக்கூடிய இடத்தை இன்னைக்கு நான் எல்லாருக்கும் காமிக்க போறேன் வாங்க அப்படின்னு சொல்றான். உலகத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஈசன் எங்க இருக்கான் நான் காமிக்கின்றா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். எங்கடா இருக்கான் அந்த ஈசன் பார்த்தலாமா அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு அடியாரனுடைய உள்ளத்திலும் அவன் இருக்கிறான். என்னுடைய உள்ளத்தையே சிவபுரமாக கொண்டு அவன் இருக்கிறான் என்ற உண்மையை நான் உணர்ந்து கொண்டேன் என்று சொல்கிறார் மாணிக்கவாசகர். அது அவனுடைய அருள் தான், நாம் ஒண்ணுமே இல்லை, அவன் தான். அது அவனருளாலே அவன் தாழ் வணங்கின்னு ஒரு வார்த்தை இருக்கு சிவபுராணத்தில். அது மாதிரி எல்லாம் அவன் தான், நாம் எதுவுமே இல்லை. எல்லாமே நமக்கு என்ன வேணுன்றதை யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து செய்யக்கூடியவன் இறைவன். அப்படி இருக்கும்போது நம்ம நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் செய்வோம், நம்பிக்கையோட இருக்கு. பித்தனை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சு அரிதாம் மத்தமே ஆக்கும் வந்தென் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து. அதாவது பித்து பிடிக்க வச்சுட்டான். அவனையே நினைக்க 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 என்னுடைய மனசு அருள் பித்து பிடித்து விட்டது. அவனையே நினைக்க வேண்டும் என்று என் பேச்சையே சுருக்கிட்டான். பேசுறதே ரொம்ப அதிகமாக அரிதாகி போய்விட்டது. அப்படியே அமைதியாயிட்டேன். என்னுடைய எண்ணமெல்லாம் நீ, எனக்கு இப்படி ஒரு ஒரு மெய்யுணர்வை காட்டியது உன்னுடைய கருணை, உன்னுடைய அருள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மாணிக்கவாசகர் சொல்றார். உன்னுடைய அருள் இல்லாமல் நான் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்றார் மாணிக்கவாசகர். அடுத்தது, வாரா வழி அருளி வந்திறக்கு மாறின்றி ஆறா அமுதாய் அமைந்ததென்றே சீரா திருத்தென் பெருந்துறையாம் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி என்று. அதாவது மீண்டும் இந்த பூமியில் நான் பிறக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? பிறவா அருள் செய்தான், மீண்டும் பிறக்காமல் இருக்கணும். எனக்கு வந்து இந்த பிறவி வேண்டாம், மீண்டும் மீண்டும் இந்த பிறவியில் வந்து மாட்டிட்டு நான் படுற அந்த அவசைகள் வேண்டாம், பிறவா நிலை வேண்டும், அந்த பேரின்பத்தை எனக்கு தர வேண்டும் என்று இந்த ஒரு பாட்டிலே சொல்கிறார். யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை என்று சொல்கிறார். அதாவது உலகில் மிகவும் மேலானவன் நீ, உலகில் நாயை விட கேவலமானவன் நான். ஆனால் எனக்கு வந்து நீ அருள் செய்தாய் இல்லையா, அதுதான் உன்னுடைய கருணை, அதுதான் நீ எனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய பேர். அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, உன் திருவடியை பற்றுவதை தவிர எனக்கு வேறு ஒன்றுமே வழி இல்லை. உலகிலேயே மிகப்பெரியவன் நீ, நாயை விட கேவலமான சிறியவன் நான். ஆக நீ எனக்கு அருள் புரிஞ்ச அப்படின்னா நான் உன்னை தவிர வேற யாரை போய் நான் வணங்குவேன்? உன் திருவடி தான் எனக்கு, அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்வதாக அந்த பாடல். மூவரும் 33 மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும் என்று சொல்கிறார். அதாவது நம்முடைய சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களிலுமே ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருப்பார். அது எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் சரி, ஆடை அலங்காரங்கள் ஆபரணங்களை போட்டுட்டு அவன் முன்னாடி போய் உட்காந்து அப்படியே நம்முடைய பகட்டு வாழ்க்கையை அவனத்திலே காண்பிக்கப்பட முடியும். செருக்கை அறுத்து விடுவான். பிறவி வேறையே அறுப்பவன் என்னுடைய ஈசன், உன்னுடைய செருக்கை அறுப்பதற்கு அவர்தான் முடிஞ்சு. அப்படி செய்து விடுவான் என்னுடைய இறைவன். அது பெரிய விஷயம் இல்லை. அதாவது மும்மூர்த்திகள், 2 அசுவினிகள், 8 வசுக்கள், 11 அட்ட பைரவர்கள், அதாவது 11 உருத்திரர்கள், 12 ஆதித்யர்கள் மற்றும் 30 முக்கோடி தேவர்கள், இவர்களுக்கு எல்லாம் காட்சி தராத எம்பெருமான் நமக்கு வந்து இந்த அடியனுக்கு வந்து என்னுடைய பொருட்டு நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக நரியை பரியாக்கி நரியை பரியாக்கி வந்தான் அல்லவா, குதிரை சேவகனாக வந்து எனக்கு சேவை செய்தான் அல்லவா. அப்போ நம்ம அதை என்ன சொல்ல முடியும்? அப்போ அந்த இறைவன் தானே இன்னைக்கு எல்லாமே. அந்த இறைவனை தவிர நமக்கு வேற என்ன இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். எல்லாமே புரியும். இருந்தினை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்திருந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்கான் பெருந்துறையின் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து என்றார். அதாவது அவன் நினைச்சா எல்லாமே நமக்கு கொடுப்பான். அவன்தான், அவனுடைய திருவடிதான் நமக்கு அத்தனையும் வழங்கும். அது வீடு பேராக இருக்கட்டும், அறமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், இன்பமாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் நமக்கு வழங்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவனுடைய திருவடிதான் அது எல்லாம் நமக்கு வழங்கும் என்பது அர்த்தம். இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே உன் ஊர் ஆக கொண்டான் உணர்ந்து. இது வந்து ரொம்ப கடைசி அந்த ஒரு பாட்டு வந்து திருவெண்பாவினுடைய முத்திரைன்னு நான் சொல்வேன். திருவெண்பாவில் வந்து அழகான தமிழ் இருக்கிறது, அழகான பாடல்கள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் திருவெண்பா மொத்தம் 11 பாடல்கள். இந்த கடைசி பாடல் வந்து இறைவன் வந்து என்னுடைய உள்ளத்தையே சிவபுரமாக கொண்டு, சிவன் தங்கியிருக்கக்கூடிய இடத்தை தான் நாம் சிவபுரம் சொல்லுவோம். அப்போ என்னுடைய உள்ளத்தையே அவனுடைய இருப்பிடமாக கொண்டு என்னுள்ளேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சிவன். என் உள்ளத்தை சிவபுரமாக மாற்றிவிட்டான். அப்படிப்பட்ட பேரருள் கொண்ட பெருங்கருணையாளன் என்னுடைய சிவபெருமான். அற்புதமான ஒரு பாடல், கடைசி பாடல். நம்முடைய உள்ளம்தான் சிவபுரம், அவன் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிறான். அப்படிப்பட்ட உள்ளத்தில் நாம் நிச்சயமாக நல்லவைகளை நினைய வேண்டும். நல்லவைகளையே, அந்த நல்ல எண்ணங்களையே நம்முடைய உள்ளத்தில் நினைக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய உள்ளத்தில் சிவபெருமான் வீற்றிருக்கிறான், நம்முடைய எண்ணத்தில் அவன் இருக்கிறான், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறான். பாவ புண்ணிய கணக்குகள் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. இறைவன் எம்பெருமானிடத்திலே மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த பிறவி முழுமையாக அவன் சொல்வதைப் போல அறம், பொருள், இன்பம், இறுதியாக வீடு பேறு என்பதை உணர்ந்து நாம் எல்லோரும் செயல்பட வேண்டும். அவன் முன்னால் நாம் ஒரு பொருளே அல்ல. இறைவா நீ ஒன்றில்லை என்ன பதிகத்தில் வருகிற ஒரு அற்புதமான வார்த்தை நான் திரும்ப திரும்ப அடியார்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றும் இல்லை. இறைவா நீ ஒன்றில்லை, நீ இல்லாமல் ஒன்றும் இல்லை. அவ்வளவுதான், இதுதான் வாழ்க்கை. ஆகவே அடியார்களே, பொதுமக்களே, ஈசன் பக்தர்களே, ஞானிகளே, சிவ தொண்டர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எல்லா தெய்வங்களையும் நாம் வணங்கிவிட முடியும், எல்லா ஆலயங்களுக்கும் நினைத்த நேரத்திலே சென்றுவிட முடியும். ஆனால் எம்பெருமான் ஈசனை அவனுடைய திருவருள் இல்லாமல் நாம் வணங்க முடியாது, அவனுடைய கருவறையை சென்று சேர முடியாது. எல்லா வகையிலும் தாயின் கருவறையும் எம்பெருமான் வீற்றிருக்கிற அந்த ஒரு கருவறையும் அவ்வளவு புனிதமானது. இரண்டையும் போற்றி பாதுகாப்போம், இரண்டையும் போற்றுவோம். வாழ்க்கையில் தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை, ஒரு வார்த்தை இருக்கிறது தமிழில், தாயை தூற்றி வாழ்ந்தவன் இல்லை. தாயை தூற்றக்கூடாது. அது ஏனென்றால் அந்த கருவறையில் 10 மாதம் பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்மை சுமந்தவள் நம்முடைய தாய். அப்படிப்பட்ட தாயின் மனம் கோணாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதுபோல இந்த உலக வாழ்க்கையில் இந்த உலக கருவறையில் நம்மை தாங்கிக் கொண்டிருப்பவர் நம்முடைய ஈசன், நமக்கு தாயுமானவன். அப்படிப்பட்ட தாயுமானவனை ஒரு நிமிடமும் எமைப்பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காமல் அவனை நினைத்திருக்க வேண்டும். முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்து தொந்தி சரிய பெற்றெடுத்தவர் அன்னை என்று சொன்னார். இந்த நம்மை பெற்றவள் இந்த அன்னை என்று சொன்னார். இந்த உலகத்தை பெற்றவன் நம்முடைய இந்த உலகம் அண்டத்தை ஈண்டெடுத்தவன் நம்முடைய தாயுமானவன். அவனும் நம் தாய்க்கு நிகரானவன், தாயை விட மேலானவன் என்பதை சொல்லி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான் என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். அதுபோல அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆர அமுதே பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமான். என்ன வார்த்தை சார்! வாழ்க்கையினுடைய சார் திருவாசகம் 12 திருமுறைகளில் 8ஆம் திருமுறை, சைவ திருமுறை, சமய நூல், இறை நூல், பக்தி நூல் எல்லாவற்றையும் விற்றுவிடுங்கள். யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் படித்து அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை பருக வேண்டிய ஒரு அற்புதமான நூல் திருவாசகம். திருவாசகம் தேன் தமிழ் வேதம். அந்த தமிழுக்காக நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் திருவாசகத்தை படிக்க வேண்டும். திருவாசகம் தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒளியாய். என்ன வார்த்தை! அப்படி போய்கிட்டே இருக்கு. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து இப்பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய் தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமான். இந்த தமிழை எனக்கு தந்த அவன் திருவடியினை தினந்தோறும் போற்றுவதும் பூஜிப்பதும் அதைவிட எனக்கு வேறொன்றும் வேலை இல்லை. இந்த வாழ்க்கையை விட்டுவிடவும் நான் தயாராகவே இருக்கிறேன். அவன் திருவடியை சென்று சேர்வதற்கு இறைவன் என்னை எப்பொழுது அழைப்பான் என்று எல்லா அடியார்களைப் போலவும் நானும் காத்து கிடக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.